ஆத்மா வணக்கம் சாமி, வந்துக்கிறியா சாமி, வா சாமி.
சில சந்தேகங்கள் சாமி உங்ககிட்ட கேட்கணும் சாமி.
அது நிறைய மனிதனா இருந்தா சந்தேகம் இல்லைன்னா மனுஷனே கிடையாது. மனுஷனுக்கு சந்தேகப்பா, ஆடு மாடு மற்ற ஜீவராசிகளுக்கு பத்தியா, அதுங்களுக்கு எதுவுமே சந்தேகமே வர்றது கிடையாது. அந்த சந்தேகம் வராதால அதுங்க நிம்மதியா படுத்துக்குது, நிம்மதியா தூங்கிடுது, நிம்மதியா எழுந்துக்குது. ஆனா இந்த பாழா போன மனிதங்கிறானே, ஒவ்வொரு வினாடியும் இவன் மனசுக்குள்ள சந்தேகம் வந்துக்கினே இருக்கும். சந்தேகம் வர வரைக்கும் இவன் நிம்மதி இழந்துக்கினே இருப்பான். அதனால சந்தேகத்தை, அதனால தான் பல வீடியோக்கள்ல நான் சொல்லியிருப்பேன், எந்த வித சந்தேகமோ நல்லதோ கெட்டதோ என்கிட்ட கேளுங்க, நான் சொல்றேன். மனசுக்குள்ள சந்தேகத்தை வச்சுக்காதீங்க, அதை தூக்கி வெளியே போடுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ உனக்கு ஒரு சந்தேகம் வந்துக்குது, கேள் சாமி, எனக்கு தெரிஞ்சா சொல்றேன் சாமி.
நம்ம சாதாரண மனுஷனுக்கு உடலை விட்டு
எல்லாரும் சாதாரண மனுஷன் தான். அவன் என்ன இன்னொருத்தன் அதை விட வேற மனுஷன். மனுஷன் சொல்லு, சாதாரண மனுஷன் சொல்லாத.
மனுஷன் சரி சார், சரி சாமி,
சாதாரண மனுஷன் மூணு கால் மனுஷன் இருக்கிறானா?
சரி சாமி. மனுஷனுக்கு உயிர் பிரியும் போது நவதுவாரங்கள் வழியா பிரிஞ்சு போகுது சாமி.
அது எப்படி பிரியும்? நவதுவாரத்துல ஏதோ ஒரு துவாரத்துல போவான்.
ஒரு துவாரத்து வழியா போகுது சாமி.
நவதுவார வழியா உயிர் போவாது, ஒன்பதா பிரிஞ்சு போவாது.
ஏதோ நவதுவாரத்தை ஏதோ ஒரு வழியா போகுது சாமி.
சரி, வழியில போவோம். சரி,
ஆனா ஆன்மா எப்படி வழியா போகுதுன்னு நம்மளால பார்க்க முடியாது. ஏன் சாமி அது ஆன்மா போறது வந்து எந்த வழியா போகுதுன்னு அடுத்தவங்களால பார்க்க முடியாது.
உயிர் போறத எவன் பார்த்தான்?
அடுத்தவங்க பார்க்கறாங்களா சாமி? ஒருத்தர் உயிர் போச்சுன்றது
அடுத்தவன் உயிர் எங்க பார்த்தான்? செத்துட்டாருன்னு சொல்றான். உயிர் போறது போது உயிர் என்ன சொல்றான், அவ்வளவுதான்.
சில செத்து போயிட்டாருன்னு சொல்றாங்க.
அப்ப என்ன இல்லை அவனுக்கு? ஆன்மா இல்லை. உயிரையும் எவனும் பார்க்க முடியாது, ஆன்மாவையும் எவனும் பார்க்க முடியாது. கதை சொல்ற விஷயம் இல்லை இது. அவருக்கு ஏக்கம் இல்லைன்னா அவர் செத்து போயிட்டாருன்னு சொல்லுவான். இதோ பாருங்க உயிர் போகுது, அதை போய் நிக்குது பாருங்கன்னு காட்ட முடியுமா?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது சாமி.
பின்ன எவனே எவையா கண்டுபிடிக்க முடியும்? சாவ போறவனுக்கு அவன் உயிரை பத்தி தெரியாது, உயிராகிறவன் கண்டுபிடிச்சிடுவானா? சாவ போறவனுக்கு இழுக்கும் வழியில தான் இருப்பானே தவிர உயிர் எப்படி போகுது நான் பார்த்துன்னு இருக்கிறான். அது ஒரே ஆளுக்கு மட்டும் முடியும், ஞானிக்கு மட்டும் முடியும், அஞ்ஞானிகளுக்கு முடியாது. ஒரு முடிவோடு வந்துக்கிற மாதிரி இருக்குது இல்லை? ஏதோ திட்டம் போட்டாங்கிறாங்க.
என்னோட நிலையை நான் உணர்றதுக்கு ஒரு நல்ல நிலை இந்த ஆன்மீக பாதையில வரணும் அப்படின்ற நினைக்கிறதுக்கு நான் என்னோட இளமையில வந்து என்னால் வர முடியாம போயிடுது சாமி.
ம் சரி சரி, இளமையை விட்டுடு, போன கதையை விட்டுடு, இருக்கிற கதையை சொல்லு.
போயிடுது சாமி. இருக்கிற லேட்டாக வர்றதுக்கான காரணம் என்ன சாமி? என் நிலையை உணர்த்து நான் காலதாமதம் ஆகுது எனக்கு என் வாழ்க்கையில.
நான் நேற்று தானே சொன்னேன், பெங்களூர்ல இருந்து ஒரு ஆள் எனக்கு ஃபோன் பண்ணார்.
என் வீடியோவை பார்த்தாராம்.
ம்.
அவர் இன்னும் வரல அவர். ஆனால் சொன்னதோடு சரி அவர் கதை.
சரி சாமி. சரி சாமி.
அவர் சொல்றாரு, சாமி நான் இவ்வளோ வருஷமா ஆன்மீகத்தை தேடினேன், எனக்கு இவ்வளோ நாள் கிடைக்கல, இவ்வளோ வருஷம் பொறுத்து இப்போதான் கிடைச்சது.
சரி சாமி. சரி சாமி.
இன்னும் வரல அவரு. என் வீடியோ பார்த்துட்டு கிடைச்சிச்சான் அவருக்கு கிடைச்சது.
வராது. சரி சார்.
அது ஏன் சாமி இவ்வளோ நாள் ஆச்சுன்னு கேள்வி கேட்டார். உன்ன மாதிரியே கேட்டார். நான் சொன்னேன், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாப்பா? நான் ஆயிடுச்சுன்னாரு. பசங்க இருக்குதா? நான் இருக்குது சார். எவ்வளோ வயசுன்னா? ஒருத்தனுக்கு 10 வயசு, ஒருத்தனுக்கு 14 வயசுன்னு. கல்யாணத்துக்கெல்லாம் இட்டு போய்க்கிறியா பையனான்னு கேட்டேன். இட்டும் போய் இருக்கிற சாமின்னாரு. அப்போ அந்த கல்யாணத்தெல்லாம் பசங்க பார்க்குறாங்கல்ல, வீட்டுக்கு வந்தோடனே நீ அப்பா தானே உங்கள்கிட்ட கேட்குறாங்க, எப்பா அதே மாதிரி கல்யாணம் எனக்கு பண்ணி வைப்பான்றாங்க. 10 வயசு பையன் கேட்குறான்பா, அங்கே பண்ணாங்க, அதை பார்த்தேன் நான், எனக்கு பண்ணுன்றான். 14 வயசு பையன், ஆமாப்பா எனக்கு கூட பண்ணுப்பான்றான். பண்ணுவியா நீ என்ன? ஏன் பண்ணக்கூட, புள்ள தானே கல்யாணம் தானே, நல்ல விஷயம் தானே கேட்குற, பண்ணுறதானே. என்ன சாமி அவனுக்கு வயசு வரணும், அவனுக்கு புத்தி வளரணும், அவன் சம்பாதிக்கணும்னா. இதை தான் ஏன் கடவுள் பண்ணிக்கிறான், உனக்கு கூட இவ்வளோ நாள் காத்திருந்ததுன்னா. அது மாதிரி கடவுள் உனக்கு எப்போ இங்கே வரணும்னு தான் அப்பதான் வகுத்துக்கிறான். ஆனால் வந்தது பிறகாவது அதையே பிடிக்கணும், அதை பிடிக்க மாட்டேன்றோம்.
நினைவுன்ற ஒன்று இல்லைன்னா இந்த உலகம் இயங்குமா சாமி?
உலகம் ஏங்கும், நீ ஏங்க மாட்ட. உலகம் ஏங்க சாமி, உனக்கு நினைவு இல்லைன்னா நீ இருக்க மாட்ட.
உலக
நினைவு தான் உயிர், உயிர் தான் நினைவு. அந்த நினைவுன்னு உனக்கு ஒண்ணு இல்லைன்னு சொன்னா உயிர்னு ஒண்ணு இருக்காது உன் உடல்ல. ஆனா நீ தான் இருக்க மாட்ட, உலகத்துக்கு தானே இருக்கான். உலகத்துக்கு நினைவு இருக்குதா, உனக்கு நினைவு இருக்குதா?
எனக்கு தான் சாமி.
உனக்கு நினைவு இல்லைன்னா நீ போயிடுவ, உலகம் இருந்துக்குனே இருக்க சாமி.
இப்போ இயக்கத்துக்கு காரணம் நினைவு தானே சாமி. இப்போ
உனக்கு உன் ஏக்கத்துக்கு காரணம் உன் நினைவு, உலக ஏக்கத்துக்கு நினைவு உன் நினைவு இல்லை. அது எப்படி உனக்கு நினைவு இல்லைன்னா உலகம் அழிஞ்சிருமா? எப்படி சாமி இது?
உலகத்துல நானும் ஒரு அங்கம் தானே சாமி.
நீ ஒரு அங்கம், உன்னோட போயிடும். அது உலகத்துல இருக்கிறவங்க சோறு போட முடியுமா உன்னால? உலகத்துல ஒரு அங்கம் தானே நீ.
ஆமாம்,
உலகத்துல இருக்கிறவங்க சோறு போட பசி ஏன் முடியல?
முடியாது.
அப்ப நீ தான் உலகம், உலகம் தான். அதனால உலகமும் நீ ஒண்ணுன்னு நினைச்சுக்காத. உன் நினைவு உன்னோட சரி, என் நினைவு என்னோட சரி, அடுத்த நினைவு அடுத்தவனோட சரி. என்னுடைய நினைவு மறைஞ்சால் என்னுடைய உடலும் மறைஞ்சிடும். உலகம் மறையாது, உலகம் இருந்துக்கினே இருக்கும் எப்பவுமே. எத்தனையோ மகான்கள் வந்தான், எத்தனையோ அரசர்கள் வந்தான், எத்தனையோ மன்னர்கள் வந்தான், எத்தனையோ புலவர்கள் வந்தான். எவன் அவன் நினைவு போனவொடனே அவன் போயிட்டான். ஆனா உலகம் இருந்துக்குன்னு தானே இருக்குது.
ஓ
அது மாதிரி உன் நினைவு போனா நீ தான் போவ, உலகம் இருக்கும். தெத்துரா அண்ணன் வேணா தெத்தில் தெத்து, அப்பா வேணா தெத்து இல்லாம தெத்து, ஏ பொண்டாட்டி வேணா தே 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 தே. நான் பொண்டாட்டில எப்படி வாழுது? நேற்று ஒரு பொம்பளை சொல்லுது, நேற்று சொல்லுதுப்பா பொம்பளை, பாண்டிச்சேரியிலேருந்து வந்தாங்க. அவர் டிஜிபியோ ஏசிபியோ வந்து ரிட்டையர்ட் ஆனவரான் போலீஸில். அவர் ரெண்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்தாங்க. ஏம்மா உங்கள் அம்மாவை விட்டுலம்மா, அம்மாலாம் இருந்துட்டு போட்டுங்க, அண்ணன் தம்பி இருந்துட்டு போட்டுங்க, என் பொண்ணை கூட நான் மறந்துடுவோங்க. சரி இந்த ஆளை கூட மறந்துடுறமா, இவர் ஒன்றும் அது எப்படிங்க மறந்துட்டு, என் துணை இல்லையாங்க. அப்போ எதுக்காக அந்த ஆணு மேலேயும் இந்த பெண்ணு மேலேயும் இவ்வளவு மோகம்? காரணம் தெரியுவானவ? பெத்த தாய் மேல மோகம் இல்லை, கூட பிறந்த அண்ணன் தம்பி மேல மோகம் இல்லை, பெத்த பிள்ளைங்க மேல கூட அவ்வளவு மோகம் இல்லை. ஆனா இந்த மனைவி மேல ஏண்டா உனக்கு இந்த மோகம்? இவங்க யாரும் உடல் சுகத்தை தரல, மனைவி மட்டும் உடல் சுகத்தை கொடுத்தா. அந்த சுகம் தான் உனக்கு தெரியுது, மற்ற எல்லாம் தெரியல. இதனால எதை இருந்தாலும் இழப்ப, மனைவி இழக்க மாட்டேன்னு நிக்கிறேன். மனைவியை இழக்காத வரைக்கும் உனக்கு ஞானம்ன்றது எவனுக்குமே வராது. மனைவி வந்து அடையாள பொருளா வச்சுக்கணும். மனைவி வந்து தனக்குள்ள ஒத்தியா வச்சுக்க கூடாது. ஞானத்துல போறோம், அஞ்ஞானத்துல போறோம் வச்சுக்கிட்டோம். ஞானம் வேணுன்றவன் அதை தனக்குள்ள இணைக்க கூடாது. இணைச்சன்னா அவனுக்கு ஞானம் வராது. அது ஒரு அடையாள பொருளா வச்சுக்கணும். இது மனைவி இருக்கட்டும் அப்படின்னு வச்சுக்கினால் ஞானம் வரும். இது எது ஒண்ணுன்னு நீங்க தான் முடிவு பண்ணணும்.
ஜாதகத்தில் வந்து ஜென்ம சனி நடக்குது, கேது தசை நடக்குது, அதனால் வந்து எந்த விஷயத்தையும் தொடங்காத. அப்புறம்
அது அவருக்கு ஐயர்கிட்ட போய் கேளு, யார் இது சொன்னது உனக்கு?
ஜாதகக்காரர் சொன்னாங்க.
அவர்கிட்ட கேட்கணும், இது எப்போதான் முடியும்னுட்டு. சரி இதை மாற்றிட்டுங்க எனக்குன்னு சொல்லி கேளு.
இல்லை சாமி, இது நம்புறதா நம்பக்கூடாதான்னு கேட்குறேன்.
உன் இஷ்டம் அது, நான் சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி விஷயம்லாம் நான் பேசுறதே கிடையாது. இந்த ஜோசியம், ஜாதகம், ராகுகாலம், யமகண்டம் அதெல்லாம் நான் பேசுறது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் எந்த ஜோசியத்தையும் நம்பினேன், என் விதியை தான் நம்புவேன். உன் விதிப்படி தான் நடுவோம். எந்த ஜோசினாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. போய் கேளு ஜோசியர்கிட்ட, இது மாதிரிலாம் நடக்குது, இதெல்லாம் மாற்றிட்டுப்பா நீ, நான் உனக்கு என்ன அமௌண்ட் ஒன்றுமா தரேன் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டு. அவங்க தான் எல்லாமே தெரியுது இல்லை அவங்களுக்கு, உனக்கு என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியுது.
அதனாலேயே ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயக்கமாக இருக்குது எனக்கு.
அதுதான்ப்பா நீங்கள் அவங்கக்கிட்ட தான் கேட்கணும்பா. என்கிட்ட வந்தால் கடவுளை பற்றி அதை எப்படி அறியணும், எப்படி தெரிஞ்சுக்கணும், அதை பற்றி தான் எங்க கேட்கணுமே தவிர மற்ற விஷயத்தெல்லாம் நான் பேசுறதில்லை.
அதான் சாமி, அதனால இல்லை, அவங்க சொல்கிறாங்களே அதை நம்புறதா வேணாமா?
அவங்கக்கிட்ட யார் சொன்னான்னு அவங்ககிட்ட கேளு, என்கிட்ட வந்து கேட்டு என்ன பண்ணுறது? நான் ஜோசியம் ஜாதகம் பார்க்கறது இல்லையே, நான் அதை நம்புறதும் இல்லை. நான் கடவுளை நம்புவேன், என் விதியை நம்புவேன், வேற எதையும் நான் நம்புறது. எனக்கு என்ன நடக்கணுன்றது எவனாலையும் தடுக்க முடியாது. என்ன நான் என்ன செய்யணும்னு என் மனசு நினைக்குதோ அதை செய்வேன். நான் யாரையும் கேட்டும் செய்ய மாட்டேன். எந்த ஜோசியம் ஜாதகம் எது பேராசி எதையும் பார்க்க மாட்டேன். இது வரைக்கும் பார்த்ததில்லை, எனக்கு 74 வயசு வரைக்கும். அதனால நீ நம்புறத நம்பாததும் உனக்கு நம்பிக்கை இருந்தாலும் நீ அவங்ககிட்ட போன.
உனக்கு நம்பிக்கை இருந்திருந்ததுன்னா, உன் மேல நம்பிக்கை இருந்ததுன்னா எது இருந்து என்ன பண்ண போறேன் நான் செய்யறேன்டான்னு செய்திருக்கணும். அது லாபமோ நஷ்டமோ அது உன்னோட போயிருக்கும். உன்னொருத்தன் சொல்லும் போது உனக்கு குழப்பம் தானே வந்தது. இப்போ
இல்லை, நஷ்டப்பட்டதால ஒரு குழப்பம் வந்ததால நான் போய் அங்கே கேட்கறதா தோணுது.
அதான் அவர்கிட்ட கேட்டு அதை சரி பண்ணிட்டு சொல்லு. ஒரு அமௌண்ட் தரேன் சாமி, இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிடுங்க எனக்குன்னு சொல்லு.
ஏன் இறைவனை வந்து முழுமையா உணர்ந்தா தான் அந்த கர்ம வினை அப்படின்ற ஒரு நிலையே தெரியும் அப்படின்னு சொல்லி பட்டினத்தாருடைய பாடல்ல வந்து அது புரியுது. அது என்னை திருக்கூத்தாய் இப்படி நீ ஆட்டி வைத்தாய் உன்னை அறியாமல் உய்வரோ பூரணமே அப்படின்றாரு.
என்ன சொல்றாரு? சரி சரி,
அப்போ அவர் கொஞ்சம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா கடவுளை நீ முழுசா புரிஞ்சுக்கிட்டா தான் இந்த திருக்கூத்துன்ற ஒரு விஷயம் உனக்கு.
இல்லை இல்லை, சரியா படிக்கணும் எப்பவுமே. அவர் என்ன சொல்றாரு?
ஆ ஆ
உன்னை அறியாததுனால நான் இந்த உலகத்துல கூத்தாடினேன்.
ஆ ஆ
உன்னை அறிஞ்ச பிறகு எனக்கு அந்த கூத்தெல்லாம் வரலப்பா. இது பூரண மாலையில சொல்றாரு.
ஆமாம்.
அப்போ கடவுளை அறியணும்னா உன் கூத்தெல்லாம் நிக்கணும்.
ஆ
நீ கூத்தாடிக்கினே கடவுளை உணரணும், கடவுளை தெரிஞ்சுக்கணும்னா ஒரு காலம் தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா சும்மா ஞானத்துல ஏமாத்தக்கூடாது. இப்போ என்ன கூட சொல்லுவா அந்த தாமரை செல்வி அந்த மாதிரி சொல்லுவாங்க, சாமி உங்களை ரிஷின்னு சொல்லலாமா, இல்லை ஞானின்னு சொல்லலாமா, இல்லை யோகின்னு சொல்லலாமா, இல்லை மகானன்னு சொல்லலாமான்னு.
ம்
இது எதுவுமே சொல்லாதம்மா, மனுஷன் சொல்லுமான்னு. ஏன்னா ஞானத்தை பற்றி பேசுறதால ஞானின்னு நினச்சிருக்காதீங்க. புக்கு படிச்சுட்டு பேசுறவன் இருக்கிறான், அனுபவிச்சுட்டு பேசுறவன் இருக்கிறான், கேட்டு தெரிஞ்சுக்கணும் ஊரெல்லாம் வளர்றவன் இருக்கிறான். இதனால இதை இவன்லாம் ஞானின்னு நினச்சிக்காதீங்க. அதனால நான் ஞானி இல்லை, நான் ஒரு அனுபவசாலி, அவ்வளவுதான். ஏன்னா நான் ஞானி அந்த எனக்கு என்னத்துக்கு ஆசிரமம், நான் ஞானி அந்த எனக்கு என்னத்துக்கு பொண்டாட்டி புள்ள குட்டி? இது நான் ஞானின்னு சொல்லி என்னையும் ஏமாத்திக்கணும் ஊரையும் ஏமாத்த நான் தயாரா இல்லை. ஞானத்தை பத்தி பேசுறதால ஞானி ஆயிடுவாருன்னு முடிவு பண்ணிக்காதீங்க. படிச்சுட்டு பேசுறவங்கிறான்,
ம்
அனுபவிச்சுட்டு பேசுறவன் இருக்கிறான், பேசுறத கேட்டுட்டு பேசுறவன் இருக்கிறான் இல்லையா?
ம்
அதனால இவன்லாம் ஞானி ஆயிடுவானா?
அது
ஞானின்றவன் தன் நிலையை மறந்து எல்லாத்தையும் இழந்து போறான் பார், அவன் தான் ஞானி. இதையெல்லாம் வேணா. இப்ப பட்டினத்தார ஞானின்னு சொல்றோம், அருணகிரிய ஞானின்னு சொல்றோம், ரமணர ஞானின்னு சொல்றோம், விவேகானந்தர ஞானின்னு சொல்றோம், ராமகிருஷ்ணர ஞானின்னு சொல்றோம். ஏன் எதையுமே அவங்க கூட வச்சுக்கல. எது வந்ததா வந்தது, போச்சா போச்சு.
தனக்குன்னு எத்தையுமே பண்ணிக்கல, தன்னுடைய வம்சத்தை வளர்த்துக்கல. அதனால அவங்க எல்லாம் ஞானிகள். நம்ம எல்லாத்தையும் பண்ணிக்கின ஞானி ஞானின்னு ஏமாத்துறதா இது. நான் அது மாதிரி எனக்கு பிடிக்கிறது இல்லை. அந்த மாதிரி நான் ஏமாத்துற வேலையும் எனக்கு வேணாம். எப்பவுமே என்னுடைய அனுபவத்தை சொல்றதை தவிர நான் ஞானி கிடையாது. நான் வானத்திலிருந்து குதிக்கல. சில குருமார்கள் கிட்ட நான் உபதேசங்கள் வாங்கினேன், அதை பண்ணேன், அதனுடைய அனுபவங்களை மக்களுக்கு சொல்லிங்கிறேன். இது சொல்றதாலேயே நான் பெரிய மகான், நான் ஞானி, செத்தவனை எழுப்பிடுவேன், எழுந்து ஓடுறவனை சாவடிச்சிடுவேன் அப்படின்லாம் நான் சொல்றது இல்லைப்பா. எனக்கு தெரியவும் தெரியாது.
இல்லை, பல பேர் மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்கள அந்த குழப்பத்திலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வர்றீங்களே, அதுவே பெரிய ஒரு
அது ஞானமா அது? இப்ப நான் புள்ளக்காரன் ஒரு குழப்பத்தில் இருக்கிறான், அம்மா கிட்ட போய் ஒரு ஒப்பீனியன் கேட்குறான். அம்மா சொல்றாங்க, இல்லைண்ணா என்ன இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணினா சரியான அந்த குழப்பம் பண்ண அம்மா ஞானியா? அனுபவத்தை சொல்லிங்கிறம்பா.
அனுபவ ஞானின்னு சொல்லலாம்ல.
ஞானின்னு சொல்ற தகுதி நமக்கு இல்லைன்ற, ஞானின்னு சொல்ற தகுதி எனக்கு இல்லை. மற்றவங்களுக்கு எப்படி எனக்கு தெரியாது, எனக்கு இல்லை. நான் ஒரு அனுபவசாலி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு நாள் ரெண்டு நாள் அனுபவம் இல்லை, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம், 65 வருஷம் அனுபவப்பட்டுக்கிறேன் இல்லை. அதனால அனுபவசாலின்னு சொல்லாம தவிர ஞானி கோணி இதெல்லாம் சொல்லி நான் அங்கேருந்து குச்சேன் இங்கேருந்து குச்சேன், நான் செத்தவனை ஏப்பிடுவேன், செத்து பொண்ணை போய்க்கு வச்சிருவேன், இதெல்லாம் புலிகின்னு இருக்கிறது நான் ஆள் இல்லை சாமி.
என்னங்க வீரம் அப்படின்றது என்ன?
ஏப்பா
உண்மையான வீரம் அப்படின்னா என்ன?
உன்னை நீ அறியறது பெரும் வீரம். வீரம்னா அடுத்தவனை வெட்டி போடுறது வீரம் இல்லை, அடுத்தவன் வீட்டில் திருடுறது வீரம் இல்லை, குடும்பத்தில் இருக்கிறவனெல்லாம் ஏமாத்துறது வீரம் இல்லை.
அதான் 10 பேர்த்த மிரட்டுறது.
ஏன்னா இதெல்லாம் எல்லாராலையும் பண்ண முடியும். உண்மையான வீரன் யாருன்னா ஞானி தான் உண்மையான வீரன். ஏன்னா இந்த உலகத்தை எல்லாத்தையும் வெறுத்து தான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் தெரியுமா, அவன் தான் உண்மையான வீரன்.
இந்த விவேகானந்தர் கூட வீரத்துறவி அப்படின்னு சொல்லி ஒரு பேர் உண்டு.
விவேகானந்தருக்கு வீரத்துறவின்னு பேர் உண்டு. ஏன்னா இளமையிலே ஒரு பெரிய இது சாதனை படைச்சாரு.
அதனால அவருக்கு அந்த பேர் வந்து
அதனால. ஆனா வீரம்னா தன்னை அறிஞ்சு தான் யாருன்னு கண்டுபிடிக்கிறது தான் பெரிய வீரனே.
வீரன்.
சோரபன் ருஸ்தமன் ஒரு கதை சொன்னேன்ல உங்களுக்கெல்லாம் இல்லையா?
ஆமா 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 வீரன்.
சொன்னேன்ல, பெரிய வீரன்.
ஆமா
அவன் எல்லா நாட்டையும் ஜெயிச்சின்னு வந்தான்.
ஆமா.
ஜெயிச்சின்னு வந்துட்டு கட்சியில இது
புள்ளகிட்டே வந்து
இல்லை, என்ன நாடு அது,
ஷேக்ஸ்பியர் கதை தானுங்க அது.
ஷேக்ஸ்பியர் கதை. நாடு ஒரு நாட்டில் போட்டி வைக்கிறான்.
ஆ
இந்த போட்டியில் எவன் ஜெயிக்கிறான்னா அந்த போட்டியினுடைய பரிசை என் மகள்றான்றான்.
அதனால அந்த நாட்டிலையும் வந்து அவன் ஜெயிச்சு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிடுறான். கல்யாணம் பண்ணிட்டு தன்னுடைய வீட்டுக்கிட்டுன்னு போயிடுறான். கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் பெரிய அரசன், கட்டிக்கின்னு போனோம் பெரிய வீரன். அப்போ அவன் என்ன சொல்கிறான், பொண்டாட்டி முழுவாமல் இருக்கிறான். அவன் சொல்கிறான், நான் வந்து பெரிய வீரன், எனக்கு வந்து பிறந்தா பொம்பளை புள்ள பிறந்துடக்கூடாது, ஆம்பளை புள்ள தான் பிறக்கணும். நான் உங்கள் அம்மா வீட்டில் இட்டு போய் விட்றேன், ஆம்பளை புள்ள பிறந்தா என் வீட்டுக்கு வா, பொம்பளை புள்ள பிறந்தா உங்கள் அம்மா வீட்லேயே இருந்துட்டாங்க. பொண்ணு வந்து அப்படியே சொன்னான். அப்பா பெரிய பேரரசன். அவன் சொன்னான், புள்ள பிறந்தாலும் பொண்ணு பிறந்தாலும் நீ போவனா, நீ இங்கே இருமா அப்படின்ட்டான். நீ இந்த நாட்டினுடைய மகாராணின்ட்டான்.
ம்.
ஆனால் பிறந்தது புள்ள போல.
ம். ஆ.
ஆனால் அப்பனுடைய இதெல்லாம் இவனுக்கு சொல்லி கொடுத்துன்னுக்குறான் அம்மா.
ஆ.
இந்த பையன் வளர்ந்து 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 என்ன பண்ணிட்டான், சின்ன சின்ன நாடெல்லாம் போய் சண்டை போட்டு ஜெயிச்சின்னு வரான், எங்கேயும் தோக்கல.
ம்.
கடைசியில் ஒரு நாட்டில் சண்டை நடக்குது. அதில் அந்த பையனும் கலந்துக்கிறான், அந்த அப்பனும் கலந்துக்கிறான்.
ம்.
கலந்துக்கும் போது எல்லா வீரர்களும் மாண்டுட்டாங்க. மிச்சம் நின்னது இந்த அப்பனும் பையனும். பையனுக்கு அப்பன் தெரியாது, அப்பனுக்கு பையன் தெரியாது.
ஆ.
ஆனால் அப்பன் என்ன பண்ணுறான், எப்படி எப்படியோ இந்த பையனை அடிக்கிறான், அடிக்கவே முடியல.
ம்.
அவனுக்கு ஒரு வருத்தமாயிப்போது, என்னடா இவ்வளோ உலக நாடெல்லாம் ஜெயிச்சோம் நம்ம, கிரேக்க நாடு உலக நாடெல்லாம் ஜெயிச்சோம், இந்த பையனை மட்டும் நம்மளால ஜெயிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், சோரபன் ருஸ்தூம்னு ஒரு ஈட்டியத்தை அடிக்கிறான்.
ம். ம்.
பையன் அப்படியே நின்னுறான், மாரில் பாஞ்சிடுது, பையன் விழுந்துடுறான். விழுந்த உடனே அந்த வீரன் வந்து கேட்குறான், ஏண்டா நான் எவ்வளோ பெரிய வீரன், என்ன உன்னால் ஜெயிக்க முடியுமாடா, நான் எத்தனை நாட்டில் ஜெயிச்சிருக்கிறேன் அப்படின்னு அவன் கேட்குறான்.
ம். ம்.
இந்த அடிப்பட்டு ஊழ்ந்து போய்க்கிற பையன் சொல்கிறான், அட போட முட்டாளுன்றான்,
ம்.
உன்னால என்னை அடிக்கவே முடியாதுடா. என்னடா நான் தான் அடிச்சேன், நீ அடிக்கலடா.
ஆ. ஆ.
இவனுக்கு ஒன்றும் புரியல, அப்பனுக்கு ஒரே குழப்பமாகி போச்சு வீரனுக்கு. என்னடா கண்ணுக்கு எதிர நான் தான் அடித்தேன், அடிப்பட்டம் விழுந்துட்டான், இவன் நீ அடிக்கல உன்னால என்னை அடிக்க முடியாதுடான்றான், இது என்ன ஒன்றும் புரியலையே.
ம். ம்.
அப்போ யார் தாண்டா அடிச்சது? நீ சொன்ன தெரியுமா எங்க அப்பா பேரு, அதுதான்டா அடிச்சது என்ன அப்படின்னா.
ஆ.
அந்த சோரபன் ருஸ்தும்ன்றது எங்க அப்பன் பேர்றா, அந்த பேரு தான் என்ன அடிச்சதை தவிர உன்னால் அடிக்க முடியாதான்றான்.
ஆ.
அப்போ இப்படிப்பட்ட வீரமான குழந்தை பிறந்ததுக்கு அந்த அப்பா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கணும்.
ஆ.
ஆனா அந்த அப்பன் கையாலே அந்த குழந்தை சாகுது.
ஆமா.
அப்ப இவன் செய்த தவற உணர்றான்.
ஆ.
நம்ம மனைவிக்கு பிறந்த குழந்தை பொண்ணோ புள்ளியோ அது நம்ம குழந்தை தானே, நம்ம வீட்டு தானே வளர்த்துருக்கணும்.
ஆமா.
இது அங்க வளர்ந்ததானே இவ்வளவு பெரிய வீரமான புள்ள என் புள்ளன்னு தெரியாமையே நான் கொண்டுட்டேன்.
அப்படின்னு வருத்தப்படுறான். இந்த ரெண்டு பேரும் மோதும் போது அந்த கிரேக்க நாட்டினுடைய நதிகள்லாம் வந்து என்னைக்குமே கொடுக்காத ஓசையை கொடுக்குதான், அவ்வளோ ஆரவார ஓசை கொடுக்குதான். அதை ஷேக்ஸ்பியர் கதை இது, ஷேக்ஸ்பியர் எழுதுறாரு.
வர்ணிச்சிருக்காரு. ஆ, அருமையான கதை.
அப்போ இந்த மாதிரி வீரம் நினச்சின்னு இருக்கிறாங்க.
ஆ
வீரம் தன்னை ஜெயிக்கிறது தான் வீரம். உலகத்தை யாரை வேணாலும் ஜெயிக்க முடியும், உன்னை தான் ஜெயிக்க முடியாது.
ஆ.
தன்னை எவன் ஜெயிக்கிறானோ அவனே முழுமையான வீரன்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும். சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.